ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to gardening Amma Banu. நீங்கள் பாருங்கள், நம்ம வந்து அன்றைக்கி ஒரு ரெண்டு வாரம் இருக்கும் அதை கட்டிங் பண்ணி விட்டோம். நல்லா எல்லாமே துளிர் வந்துருச்சு. ரெண்டு மூணு இது வந்திருக்கு பாருங்கள். இது வந்து டேபிள் ரோஸ் நம்ம கொஞ்சோன்னு வச்சோமே அது. இது ஏற்கனவே நான் போட்டு வச்சு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருக்கும். உங்களுக்கு வீடியோ கட்டினு திணிக்கோன்னு இருந்துச்சு, எல்லாம் அழிஞ்சு போச்சு. அது நல்லா வந்துட்டாங்க. இப்போ நம்மளுடைய சாமந்தி பூ வந்து இதில் இதில் ஒரே ஒரு இது மட்டும் நம்மளுக்கு இது இருந்துச்சு. மேலே உள்ளது தொங்க விட்டுருந்தேன். ஏன்னா இது வந்து இப்படி கீழே தான் கவுரத்தும் செய்யுது. இது நினைக்கிறது கொடி வகைன்னு நினைக்கிறேன். எப்படித்தான் நிமித்தி வச்சாலும் நல்லா நிற்க மாட்டேங்குது, கீழே தான் கவுரத்தான் செய்யுது.
நம்மளுக்கு
அதெல்லாம் பூ ஓஞ்சிருச்சு. இது மட்டும் இப்போ தான் பூ வந்திருக்கு பாருங்க. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் இந்த ஒரு கலர் தான்ப்பா இருக்குது, வேறு கலர்லாம் இல்லை. ஆரம்பத்தில் ஒரு மஞ்சள் கலர் வச்சுருந்தேன். அப்புறம் வியாபாரத்துக்கு போக ஆரம்பித்ததோடு அது எல்லாம் கவனிப்பு இல்லாமல் இதாக போச்சு. இது வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது, ரொம்ப நாளாக இருக்குது. ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுத்துகிட்டு வந்தேன்னு நினைக்கிறேன். அதை தான் நம்ம இத்தனை செடி ஆக்கி வச்சுருக்கோம். இது தொங்குறதுலேயே வச்சுட்டேன். இது ரெண்டு இதில் இருந்துச்சு. ஒன்று வந்து இது பாருங்களேன், இது வந்து தாய் செடி. அந்த ஒரு செடியை வந்து நல்லா அதிலேருந்து தான் அதிலேருந்து எடுத்து இதில் வச்சு, என்னடா எல்லாருக்கும் நிம்மதி நிற்கிது, நம்மளுக்கு மட்டும் இப்படியே கவுந்து கவுந்து கிடக்குது, நம்ம வச்சது தொங்க விடுற செடினால தான் நம்மளுக்கு அப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன செஞ்சேன், இதில் வந்து நல்லா கப் கம்பு வச்சு குத்தி இந்த மாதிரி வச்சுருக்கிறேன்ப்பா. இதுக்கு மேலே இது ஒன்றும் செய்ய முடியலை, இந்த அளவுக்கு தான் இருக்குது. அப்புறம் வந்து இது வந்து பாருங்களேன், நம்ம அன்றைக்கி வச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும். நல்லா வேர் விட்டுருச்சு பாருங்களேன். இது நீங்கள் வந்து வேறு வேறு இதில் ஒரு ஒரு செடி வைக்கலாம், இல்லைன்னா அந்த ஜாடியிலே வைக்கலாம். கொஞ்சம் பெருசாக பண்ணும்போது கம்பு குத்தி கட்டி விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு கீழே கவுறாது, இல்லைன்னா கவுந்துருது. இது வந்து படுற செடியா இல்லை கொடி வகையாக நம்மளுக்கு தெரியலைப்பா இது என்னென்று. நான் இப்போ இதில் அது உள்ளுக்கே ஒன்று வச்சுருக்கேன்டா. ஒரு இது வந்து ஒரு செடி பாருங்கள், அதுக்குள்ளே இருந்தது வந்து செத்து போச்சு. இப்படி தான் ஏதாவது ஒன்று பட்டுச்சுன்னா டப்பாக்குன்னு மு முறிஞ்சிருது. கவனிக்கலைன்னா அப்படியே இது பண்ணி போயிடுதுப்பா. முறிஞ்ச கையோடு எடுத்து வச்சோம்னா நல்லாயிருக்கும். இதுதான் தாய் செடி. அந்த ஒரு செடி பெரிய செடி ஆக்கிட்டு இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி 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 வச்சு அது அது கிளைகள் வந்து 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 நம்மளுக்கு அது பெரிய செடியாக நிற்கிது. இப்போ இது எல்லாமே நல்லாவே வந்துருச்சு. இதில் கூட நம்ம வைக்கலாம், பெரிய ஜாடியிலையும் போட்டும் வைக்கலாம். இப்போ நம்ம வந்து புதினா கொஞ்சம் கட்டிங் பண்ணிக்கிறோம். சரி, இருக்கிற புதினா எல்லாத்தையும் கட்டிங் பண்ணிடுறோம். கொஞ்சம் சமைக்கிறதுக்கு வேணும். இந்த புதினா வந்து நம்மளுக்கு சமையலுக்கு மட்டும் இல்லை, நம்மளோட நெஞ்சு சளி, நம்மளுக்கு விடாப்பிடியான சளிகளுக்கெல்லாம் இது வந்து ஒரு புடி எடுத்து புதினா காம்போடு அப்படி எடுத்து ஹாட் வாட்டர் நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் அந்த இந்த நீரை குடி.
இப்போ வந்து நம்மளுக்கு இது வந்து அந்த ரோஸ் செடியில் இருந்துச்சு.
ஏற்கனவே ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸு ஒரு குச்சி வச்சு அது வந்தது.
வச்சிங்கனாலே உங்களுக்கு நெஞ்சு சளி எல்லாம் போயிடும். ஓகே, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
நல்லா ரெண்டு மூணு பக்க கிளைகள் வந்துருச்சு. ஆனால் இதை சுற்றி நான் புதினா செடி தான் வச்சுருக்கிறேன். சரி, இந்த ரோஜா செடி சிறுசாக நிற்கிறனால நான் அப்படி வச்சுருக்கிறேன். வேறு எந்த ஒரு உரமும் கொடுக்குறதில்லப்பா. அன்றைக்கி தான் கழனி தண்ணி கொண்டு வந்து ஊற்றினேன் எல்லாத்துக்கும். மேலே மட் மேலே இருக்கிறனால நம்ம மேலே சும்மா தண்ணியை மட்டும்தான் விட வேண்டியதாக இருக்குது. தண்ணி மட்டும்தான் ஊற்றுறது, வேறு எதுவுமே கொடுக்குறதில்ல. எல்லாத்தையும் கீழேயே கொடுத்து முடிச்சிடுறது. இப்போ இந்த புதினா செடி ஃபுல்லாக எல்லாத்தையும் கட்டிங் பண்ணியாச்சு. இது அதுக்கப்புறம் இது தலையும் இன்னும் ஒரு ரெண்டு வாரம் சென்று மறுபடியும் கட்டிங் பண்ணலாம். ஒன்று நம்ம ரோஜா செடியை மாற்றணும், அப்படி இல்லைன்னா புதினா செடியை எடுத்துடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பழ ஜூஸ் அரைச்சிட்டு ஒரு மூணு நாளாக இது அப்படியே இருந்துச்சு. சரி, இதை வந்து செடிக்கு போடுவோம், கம்போஸ்ட்டில் போடுறதுக்கு பதிலாக செடிக்கு போடுவோமே அப்படின்ட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு மூணு செடிக்கு இதை வைக்கலாம். இந்த மாதிரி மண் செடி வைக்கிறதுக்கு முன்னாடி மண் இருந்தால் கூட மண்ணை நல்லா நீங்கள் நோண்டி நோண்டிட்டு இந்த பழ ஜூஸ்லாம் அரைச்ச சக்கையெல்லாம் நீங்கள் உள்ளுக்குள்ளே வச்சு மண்ணை போட்டுடலாம். அதுக்கப்புறம் செடி வச்சுக்கிறலாம் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு. நான் வந்து இதுக்கு வந்து சும்மா ஒரு ஒரு புடி மட்டும் ஒரு ரெண்டு ரோஜா செடிக்கு நான் வைக்கிறேன்ப்பா. சரியா? இந்த மாதிரி குழியை நோண்டி இப்படி வைக்கணும். வச்சு இப்படி மண்ணை போட்டுருங்க. மண்ணை வந்து மூடிடுங்க. இல்லைன்னா கொசுக்கள் வரும். அப்புறம் வீட்டு முன்னுக்கெலாம் இருந்துச்சுன்னா கொசு, இந்த பொடி பொடி பழ கொசு வரும். அதை அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம இப்படி மூடிடுறோம். இது இனிமேல் வளரும். இனிமேல் நம்மளுக்கு வந்து அடுத்த வருஷத்துக்கு இல்லைன்னா இந்த வருஷ கடைசியில் தான் நம்மளுக்கு வந்து இதெல்லாம் பூக்கும். சரியா? இதுக்கு கொஞ்சம் வளர வளர கொஞ்சம் கீழே அப்படியே கவுந்துடுற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு குச்சி கிச்சி வச்சு கட்டி வேண்டாம் விடுங்களேன். ஆ அப்புறம் நம்ம ரோஜா செடி குச்சி வச்சு இருக்குது. ஆனால் மழையும் வெயிலும் மாற்றி மாற்றி பெய்யுது. இப்போ கூட நான் வீடியோ எடிட் பண்ணல, மழை வச்சு ஊற்றுது. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு நீர் உரம் கொடுக்க போகிறோம். இது வந்து இஞ்சி பூண்டு தோல், இஞ்சி பூண்டுடைய தோல், வெங்காயத்தோல், கஞ்சி தண்ணி, கழனி தண்ணி எல்லாமே ஊறுனா ஒரு தண்ணிப்பா. சரியா? இது நல்லா ஊறிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்களேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து கொடுத்துக்கரலாம். தண்ணியை வந்து எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிறணும். இது ஏற்கனவே எக்ஸ்ட்ரா பண்ணிட்டேன், இன்னும் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணணும். இது ஒரு மூணு நாலு நாளாக ஊறிக்கிட்டு இருக்குது. இதை வந்து நம்ம வந்து இந்த சக்கையெல்லாம் இருக்கிறத வெளியில் உள்ள தோட்டத்துக்கு ஊற்றிடுவோம். உள்ளுக்குள்ளே வந்து நம்மளுக்கு இதெல்லாம் கொ அந்த கொசுக்கள் மாதிரி பரவும். அதனால் இதெல்லாம் கீழே வெளி வெளி தோட்டத்துக்கு ஊற்றிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிறதுக்கு வந்து நம்ம தண்ணியை மட்டும் எடுத்து வந்து இவ்வளோ பொருள் போட்டிருக்கோம் பாருங்களேன். கஞ்சி தண்ணி, வெங்காயத்தோல், பூண்டுத்தோல் எல்லாமே போட்டிருக்கு. நம்ம நீர் உரம் வந்து வாரத்துக்கு ஒரு நாளே கொடுக்கலாம், ரெண்டு நாளே கொடுக்கலாம். தண்ணி தண்ணி ஊற்றையில நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம், நல்லது தானே. இதெல்லாம் ரொம்ப ஒரு ஹெவியானதெல்லாம் இல்லை. ஆனால் இது இன்றைக்கி நம்ம செய்கிறது ரொம்ப ஹெவியானது. ஏன்னா இஞ்சி தோல், பூண்டு தோல், வெங்காயத்தோல், கஞ்சி தண்ணி, கழனி தண்ணி எல்லாமே போட்டிருக்கோம். இப்போ அடி இருக்குது பாருங்கள். இதில் வந்து என்ன செய்யுங்க, இன்னும் ஒரு தண்ணி ஒன்று ஊறிக்கிட்டு இருக்குது பாருங்கள், அதையும் நான் காட்டுறேன். அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வெளி தோட்டத்துக்கு நம்ம ஊற்றலாம். நல்லா இது பண்ணி விட்ருங்க. இந்த இதெல்லாம் நம்ம வெளி தோட்டத்துக்கு போட்டுக்கிறலாம். இது என்னென்னா கஞ்சி தண்ணியும் லேமன் தோல். நான் வந்து லேமனை வந்து ஹாட் வாட்டரில் கொதி கொதிக்க வச்சு குடிக்கிறது வழக்கம். சுடு தண்ணியை ஊற்றி வச்சுருவேன், அதை தான் குடிக்கிறது. அதை அதோட தண்ணி இது சில ஒரு வா ஒரு வாரத்துக்கு இது குடிப்பேன், ஒரு வாரத்துக்கு புதினா தண்ணி குடிப்பேன், ஒரு வாரத்துக்கு வந்து பட்டை கருவாப்பட்டை அந்த தண்ணி குடிக்கிறது. இந்த மாதிரி குடிச்சிக்கிட்டா தான் நம்மளும் நோய் இல்லாத வாழ்க்கையை வாழலாம். நம்ம மருந்துகளை வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கு தான் அது இந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். வெளி செடிகளுக்கு நான் கொடுக்க போகிறேன்ப்பா. சரியா? ஒரு வாளி மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். வெயிலை பார்த்தீங்களா, இதை வந்து மேலே கொண்டே ஊற்றணும் இன்றைக்கி எப்படியாவது போய். இப்போ இதை மூடி வச்சிடும், சாயங்காலத்துக்கு ஊற்றுவோம்.
இது வந்து மல்லிகைப்பூ செடி. ஓகே, மல்லிகைப்பூ செடி வந்து நல்லா பாருங்களேன், நல்லா தழைஞ்சிக்கிட்டு இருக்கையிலே பூச்சி வந்துருச்சு. இப்போ வந்து நல்லா துளிர்கள் வருது. இப்போ வந்து முட்டும் சில செ என்னோடய மல்லிகைப்பூ செடிக்கு சில இதுக்கு முட்டுகளும் இருக்குது. இது வந்து நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு அடி வளருமா? இது எப்படி வளர்த்து எப்படி வந்து குத்துச்செடி ஆக்கலான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நம்ம வந்து குத்துச்செடி வச்சுருந்ததில் ஒரு படுற மல்லிகைப்பூ செடி மாதிரி தான் வச்சுருப்பேன். அதுவும் அப்படியே கொடியாத்தாப்பா போகும் எனக்கு. அது ரொம்ப காலம் முப்பது வருஷமாக அது இருக்குது. இது வந்து நர்சரியில் வந்து போன வருஷம் வாங்கிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன். அதை தான் ஜாடியில் மண்ணெல்லாம் போட்டு வச்சேன். ஒரு நாலு அடி மூணு அடிக்கு வளர்ந்த பிறகு அதை வந்து ஒரு குச்சி வச்சு குத்தி வேணால் கட்டி வேண்டாம் வைக்கலான்ட்டு பார்க்குறேன்ப்பா. ஒரு கம்பு ரொம்ப கூண்டி வைக்கணும். இது வந்து பிச்சிப்பூ, குச்சிமல்லிப்பூ, நித்தியா மல்லின்னு சொல்லுவோம்ல அது. இதை நம்ம வந்து கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் வளர்க்கணும். நான் வந்து கொஞ்சம் கட்டையாகவே நாலு அடிக்கே வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். நிறைய கிளைகள் இருக்குது பாரு. ஆனால் அந்தளவுக்கு முட்டு வர மாட்டேங்குது. ஏற்கனவே வச்சது அவ்வளோ முட்டு வரும். அது அந்த செடி வந்து நம்மளுக்கு போச்சு, வீடு செய்யும்போது போச்சு. இப்போ தப்ப இதுலேருந்து ஒரே ஒரு இதில் முட்டு வருது. அந்த மாதிரி இருக்குது. நம்ம எவ்வளோ இது போட்டாலும் அந்த இது லேசாக தான் முட்டு வருது. அது எந்த கொப்பில் வருதுன்னு பார்த்துட்டு மற்ற எல்லாம் நம்ம வந்து கத்தரிச்சு விட்டுலான்னு பார்க்குறேன். இல்லைன்னா கொஞ்சம் பெருசாக பண்ணதோட நம்ம வந்து அப்புறம் கத்தரிச்சு விடணும். அப்போ தான் கொஞ்சம் பெரிய செடியாக போகும். இவங்க பிரச்சனையே இல்லை நம்மளுக்கு. ஜாதி பிச்சி சின்ன செடியிலேருந்து நம்மளுக்கு பூத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. வச்சதுலேருந்து துளிர் வந்ததுலேருந்து முட்டு வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். துளிர் நல்லாவே வருது. ஜாதி பிச்சி நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல் இதே மாதிரி தான்ப்பா நம்மளுக்கு வந்து நித்தியா மல்லியும் நம்மளுக்கு அப்படி தாப்பா பூத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த செடி வந்து நம்மளுக்கு செத்து போயிருச்சு. எனக்கு மறுபடியும் நான் கொடுத்த இடத்துலலாம் கேட்டு பார்த்தேன், எல்லாருக்குமே இல்லை இல்லை எங்களுக்கு செத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து என் மகள் வீட்டிலேருந்து ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். அவங்க வீட்லேயும் பூக்கவே இல்லை. நான் எடுத்துகிட்டு வந்து வச்சேன், எனக்கும் பூக்கவே இல்லை. இலையாக தான் அது தள்ளுது, என்னன்னு தெரில. எப்போவாவது இப்படி பூ வருது. ஆனால் இது வந்து பிரச்சனையே இல்லை நம்மளுக்கு. நல்லா பூக்கள் வரும் நம்மளுக்கு. இதுதான் தாய் செடிப்பா, நம்ம வச்சுருக்கிற தாய் செடி ஜாதி பிச்சி. ஓகே, ஜாதி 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 மல்லி. இது நல்லா பெரிய செடி. இது வந்து ஆறு அடிக்கு நல்லா உயர்ந்து நல்லா கம்பு வச்சு கட்டி அதை சுற்றி அந்த வலை மாதிரி வேறு வச்சு ஒரு குச்சி ரெண்டு மூணு குச்சி வச்சு கட்டி குடை மாதிரி ஆக்கி வீட்டுக்காரவங்க வச்சாங்க. இது ரொம்ப ரொம்ப பழைய செடி. இது இதுதான் இப்போ மல்லிகைப்பூ செடி, செண்டு மல்லிகைப்பூ செடி நான் அடிக்கடி காட்டுவேன்ல, இதுதான். ஆனால் இதை வந்து எப்படி நம்ம வளர்த்து குத்து செடி அப்படியே ஆக்கலாம், உங்களுக்கு ஐடியா இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்களேன். இதை நம்ம எப்படி செய்யலாம்? இல்லைன்னா நம்ம வந்து கம்பி மாதிரி வலை மாதிரி வச்சு அதில் அதில் அப்படியே விடலாமா அப்படின்னு சொல்லுங்கள். சில இடத்துல பார்ப்போம்ப்பா, நல்லா ஒரு அஞ்சு அடிக்கு நல்லா பெரிய செடி, அவ்வளோ பூ இருக்கும். எனக்கு அதை பார்த்தாலே ஆசையாக இருக்கும். நம்மளும் தானே வச்சுருக்குறோம், இது என்ன இப்படி படர்ந்துக்கிட்டே போகுது அப்படின்னு தான் நர்சரியில் போய் ஒரு செடி வாங்கிட்டு வந்தேன். அது வந்து குத்துச்செடியாக தான் இருக்கும். இது வந்து நல்லா வாசமாக இருக்கும். அதுலேயும் பாருங்கள் பூ பூச்சி, அதுக்கெல்லாம் பூச்சி வந்துடுச்சு. இப்போ வர்ற காற்று வந்து ஒன்றுமே சரியில்லாமல் இருக்குது. செடிகள்லாம் கொஞ்சம் இதாக தான் போய்கிட்டு இருக்குது. மல்லிகை செடி கட்டிங் பண்ணி விட்டதுக்கு இப்போ நல்லா சூப்பராக நல்லாவே இருக்குது. நம்மளும் நல்லா ஒரு நீர் உரம் நிறையா உரங்களும் கொடுத்துருக்குறோம்ல, போதும். அந்த இந்த நோன்பு வருது, இதுக்கு மேலே நம்ம எந்த ஒரு உரமும் கொடுக்குற மாதிரி இல்லைப்பா. இருக்கிறத வச்சு நம்ம வந்து இருக்கட்டும், ஒரு மாதம் சென்று கொடுத்துக்குருவோம் அப்படின்ட்டு இருக்கிறேன்.
இன்றைக்கி ஒரு இதை கொடுத்துட்டு முடிச்சிட வேண்டியதுதான். அப்புறம் நம்ம வந்து காஷ்மீர் ரோஜா இருக்குல்ல, அது ஃபுல்லாக நம்ம கட்டிங் பண்ணி விட்டோம்னா நல்லா பூக்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாங்க. ஃப்ரெஷ்ஷாக துளிர் வந்து ஃப்ரெஷ்ஷாக முட்டுகள் வந்து நல்லாவே இருக்கிறாங்க. காடு மாதிரி இருந்துச்சு பாருங்கள். நல்ல வேளை இதை வந்து அன்றைக்கி நம்ம வந்து கட்டிங் பண்ணி போட்டோம். நம்ம கீழே உள்ள வெளியில் உள்ள தோட்டத்தை பா காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ இலை இலை கொடி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கூட்டி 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 அள்ள வேண்டியதாக இருக்குது. இப்போ இல்லைண்டா ரொம்ப செத்தையாக போயிடுது. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? பாய், see you.